அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 4ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 17ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். 17ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று தாவீது ராஜா கூறுகிறார். கண்மணி எவ்வாறு காக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல தன்னை காத்து கொள்ளும்படி தாவீது ராஜா கர்த்தரிடம் கேட்கிறார். கண்ணின் மணிக்கு தீங்கு ஏற்படாதவாறு கீழிமை மேலிமை என்ற சதை போன்ற பகுதி பாதுகாப்பாக இருக்கிறது. கர்த்தர் படைப்பின் அதிசயத்தை பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த கண்மணியை பாதுகாக்க படைத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்த்தால் அவருடைய அற்புதம் அதிசயம் நமக்கு விளங்கும். கண்மணி கண்ணில் ஒரு முக்கியமான பகுதி. இந்த பகுதி மிருதுவாக இருக்கக்கூடிய பகுதி. அது தாக்கப்பட்டால் நம்முடைய பார்வையை இழந்து நம்மை நிலைகுலைய வைக்கும். அப்படிப்பட்ட அந்த மிருதுவான கண்மணியை பாதுகாக்க இருபுறமும் மேலிமை கீழிமை போன்ற சதையினால் ஆன பகுதி இருக்கிறது. நாம் நம்முடைய கையை கண்ணருகே அசைக்கும் பொழுது கண்ணிமைகள் இரண்டும் உடனே மூடிவிடும். அப்படியாக ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கண்மணிக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கண்ண மணிக்கு மேலே மேல் புருவம் இருக்கிறது. கண்ணானது ஒரு குழியில் வைக்கப்பட்டது போல் இருக்கும். சுற்றிலும் எலும்புகளால் ஆன பகுதியாக இருக்கும். அது ஒரு மிருதுவான கண்ணை பாதுகாத்து கொள்ள கண்ணின் இமையும் புருவங்களின் மயிரிழைகளும் காணப்படும். தூசிகள் ஏதாவது கண்ணிற்கு போகாமல் இருப்பதற்காக இந்த மாதிரி மயிரிழைகள் காப்பாற்றும். கண்ணின் இமையில் உள்ள மயிரிழைகள் இதில் முக்கிய பங்கை வகிக்கும். இப்படியாக கண்மணி காக்கப்படுகிறது. ஆகவேதான் தாவீது தன்னை கண்மணி போல பாதுகாக்கும்படி கூறுகிறார். இந்த விண்ணப்பத்திற்கு பதில் சகரியா 2:8 இருக்கிறது. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சகரியா தீர்க்கதரிசி கூறியிருக்கிறார். நம்மை தொடுவது கர்த்தருடைய கண்மணியை தொடுவதற்கு சமம் என்று கூறுகிறார். மனிதன் நமக்கு எதிராக வரும்பொழுது இந்த வாக்குறுதியை சொல்லி விசுவாசித்து கர்த்தரின் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தாதி கர்த்தர் நம்மை நம்முடைய சத்துருக்களிலிருந்து அவருடைய கண்மணியை போல நம்மை பாதுகாக்கின்றார். காக்கின்றவராக இருக்கிறார், பாதுகாக்கின்றவராகவும் இருக்கிறார். ஜெபம். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று வாக்குத்தத்தம் பண்ணியதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை நீர் உம்முடைய இரத்த கோட்டைகளே வைத்து பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுக்கு நீர் ஒரு பாதுகாவலராக இருப்பதற்காக அந்த கிருபை எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், புகழுகிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இவைகளை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.